بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. நரகத்தில் சேர்க்கும் நூறு பெரும்பாவங்களில் முப்பத்தி ஏழாவது கனீமத்தில் திருடுதல், மோசடி செய்தல். கனீமத் என்று சொன்னால் ஜிஹாதின் போது முஸ்லிம்கள் வெற்றி பெறும்போது எதிரிகள் விட்டு செல்லக்கூடிய செல்வங்கள். அந்த செல்வங்கள் தளபதியாக இருக்கக்கூடிய அந்த படையை நடத்தக்கூடியவருடைய தலைமையின் கீழ் அது பங்கிட்டு கொடுக்கப்படும். முஸ்லிம்களில் யார் அந்த ஜிஹாதிலே கலந்து கொண்டார்களோ அவர்களுக்கு, அவருடைய குடும்பத்தாருக்கு அது பங்கிட்டு கொடுக்கப்படும். இப்படிப்பட்ட செல்வம், அந்த செல்வம் பங்கிடுவதற்கு முன்பு அதில் இருந்து யாருக்கும் தெரியாமல் எதையாவது எடுத்துக்கொள்வதற்கே திருடுவது. இது ஒருவர் அதே ஜிஹாதிலே ஷஹீதானவராக உயிரை கொடுத்தவராக இருந்தால் கூட அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனிதருடைய விஷயத்தில் நரகத்தை விஷயத்தை சொல்லி எச்சரிக்கை செய்தார்கள். உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே நூற்றி எண்பத்தி ரெண்டாவது செய்தியாக பதிவாயிருக்கிறது. கைபர் போர் நடந்தது. கைபர் என்கிற போரிலே யூதர்களுக்கு எதிராக நடந்த போர் அது. அந்த போரிலே போர் முடிந்த பிறகு இன்னாரெல்லாம் இவர்களெல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையில் உயிரை கொடுத்து விட்டார்கள், ஷஹீதாகி விட்டார்கள் என்று மக்கள் பேசுகிறார்கள். இப்படி பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது ஒருவரை பற்றி சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய பாதையில் இவரும் ஷஹீதாகி விட்டார் என்று சொல்லுகிறார்கள். அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பேச்சை கேட்டுவிட்டு, இல்லை, அவர் நரகத்தில் இருப்பதை நான் பார்த்தேன் என்று சொன்னார். அவர் நரகத்தில் இருப்பதை நான் பார்க்கிறேன். காரணம், அவர் அந்த கனிமத்து பொருள் பங்கிடுவதற்கு முன்பே ஒரே ஒரு போர்வை எடுத்து ஒளித்து வைத்துக் கொண்டார். ஒரு கோடு போட்ட ஒரு வண்ண நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு போர்வை, அது அவருக்கு பிடித்திருந்தது. ஆக அவர் என்ன செய்தார், அந்த போர்வையை எடுத்துக்கொண்டார். ஆகவே ஆட்சியாளராக இருக்கக்கூடியவர் அதை பங்கிடுவதற்கு முன்பே எடுத்துக்கொண்டதால், இது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அவர் ஜிஹாதிலே உயிர் கொடுத்திருக்கிறார். ஆனால் இப்படி அவர் செய்தது அவருக்கு நரக தண்டனையை கொடுக்கிறது. ஏன், என்ன காரணம்? முதல் காரணம், கனிமத்து பொருள் என்பது முஸ்லிம்களுக்கு சொந்தம்.
எப்படி வக்ஃபு சொந்தமோ அது போல அந்த பொது நிதியிலிருந்து பங்கிடுவதற்குரிய அதிகாரம் முஸ்லிம்களின் தலைவராக இருக்கக்கூடிய ஆட்சியாளருக்கு சொந்தம். அந்த ஆட்சியாளருடைய அதிகாரத்தை தாண்டி ஒருவர் முஸ்லிம்களுக்கு அது பங்கிடுவதற்கு முன்பே அதில் ஏதாவது ஒன்றை எடுத்துக்கொள்வது இருக்கிறதே, அது ஒரு திருட்டு குற்றம் மட்டுமல்ல, முஸ்லிம்களின் பொது சொத்திலிருந்து திருடுவது. உண்மையிலே அவருக்கும் ஒரு பங்கு தரப்படும். அந்த பங்கு தரப்படுவதற்கு முன்பே இவர் எடுத்துக்கொண்டது இருக்குதே, அது அல்லாஹ்விடம் பெரிய பாவங்கள் ஒன்று. ஆகவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர் நரகத்தில் இருப்பதை நான் பார்த்தேன் என்று சொன்னார்கள். இதிலிருந்து நமக்கு கிடைக்கிற படிப்பினை, முஸ்லிம்களின் பொது சொத்திலிருந்து எடுத்துக்கொள்வது, திருடுவது, அல்லது ஒரு ஆட்சியாளருடைய அனுமதி இல்லாமல் முஸ்லிம்களுடைய செல்வங்களில் ஏதேனும் ஒன்றை பறித்துக் கொள்வது, ஒளித்து எடுத்துக்கொள்வது மார்க்கத்தில் ஹராமானது மட்டுமல்ல, அதற்கு தண்டனையும் சொல்லப்பட்டிருக்குது. அதற்கு நரக தண்டனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். நரகத்தில் செல்லக்கூடிய, இழுத்து செல்லக்கூடிய முப்பத்தி எட்டாவது பாவம், இப்படி ஏதாவது ஒரு வழக்கு வந்துவிட்டால் ஒருவர் தன்னுடைய வாக்கு சாதுரியம், தன்னுடைய பேச்சு திறமையை வைத்து ஏதாவது ஓட்டைகளை பயன்படுத்தி அல்லது தனக்கு சாதகமாக ஏதாவது சாட்சியங்களை உருவாக்கி ஒரு நீதிபதியிடம் தனக்கு சாதகமான தீர்ப்பை பெறுவது. இதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்தார்கள். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹி தஆலா ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டாவது ஹதீஸாக இதை பதிவு செய்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அதாவது என்ன நடக்கிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டிற்கு முன்னாடி, அவங்களுடைய வாசலுக்கு முன்னாடி சில மக்கள் வாக்குவாதம் செய்து கொண்டு சச்சரவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பார்த்துவிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இன்னமா அன பஷருன், நிச்சயமாக நானும் ஒரு மனிதன்தான். வ இன்னஹு யஅதீனில் ஹஸ்ம், என்னிடம் உங்களுடைய வழக்குகளை கொண்டு வருகிறீர்கள், தீர்ப்பளிக்க வேண்டும் என்பதற்காக உங்களுடைய பிரச்சனைகள்ல எந்த வழக்காகவும் இருக்கலாம், அது ஒரு நிலத்தகராறாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது அவதூறு சம்பந்தமானதாக இருக்கலாம், ஒருத்தருடைய மானம் சம்பந்தப்பட்டது, அதுல பொருளாதாரம் சம்பந்தப்பட்டது, எந்த பிரச்சனையாகவும் இருக்கலாம். நானும் ஒரு மனிதன் தான், என்னிடம் நீங்கள் வழக்கை கேஸை கொண்டு வந்து முன்வைக்கிறீர்கள், எங்களுக்கு தீர்ப்பளியுங்கள் என்று சொல்லி, ஃபலஅல்ல பஅதகும் அன் யகூன அப்லக மின் பஅத், நான் உங்களுடைய வா உங்களுடைய வழக்கை கேட்கிறேன், உங்களை ஒருவர் மற்றவரை விட வார்த்தையிலே சாதுரியமானவராக இருந்து விடுகிறார். பேச்சு திறமை அப்படியே அது இதுன்னு சொல்லி கடைசியில் கேட்கிறவர் ஏமாந்து போயிடுவார். அப்போ நானும் ஒரு மனிதன் தான், என்னிடம் வந்து நீங்க வைக்கக்கூடிய வழக்குல ரெண்டு பேருடைய பேச்சை நான் கேட்பேன், யார் என்ன சொல்றாங்கன்னு. அப்போ ஒருத்தர் திறமையான பேசக்கூடிய ஆற்றல் இருக்கிறதுனால நல்லா அந்த பிரச்சனையில எதை மறைக்கணும், எதை வெளிப்படுத்தணும், எப்படி சாட்சியத்தை கொண்டு வரணும், என்ன கேள்விகள் வரும், அந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்லணும், எல்லாம் முன்னாடி திட்டமிட்டு பிளான்ல இருக்கும். இதுதான் கோர்ட்ல நடக்கிறது. கோர்ட்ல எதுக்கு இன்னைக்கு அட்வொகேட்டை போய் பல லட்சங்களை கொடுத்து பல மக்கள் பல விஷயங்களுக்கு போய் நிக்கிறாங்க. அந்த கோர்ட்ல வாதாடக்கூடிய வக்கீலுக்கு தெரியும், அவர் முன்னாடி சொல்லிடுவார். இது நம்ம பலரும் இந்த பல பஞ்சாயத்துகள்ல கேட்கிறதா இருக்கும். வக்கீல் சொல்வார், முதல்ல இதுல நீங்க இப்படித்தான் பதில் சொல்லணும், இப்படி கேட்பாங்க, இதுக்கு நீங்க ஆமான்னு தான் சொல்லணும், இதுக்கு நீங்க இல்லைன்னு தான் சொல்லணும், பாத்தீங்களான்னு கேட்பாங்க, பார்க்கலன்னு சொல்லணும், பார்க்காவிட்டாலும் பார்த்தேன்னு சொல்லணும். இப்படி இந்தந்த கேள்வினா நிச்சயமா அங்க வரும். அப்ப எதிர்த்தரப்புல இருக்கிற வக்கீல் வந்து இப்படி ஒரு கிராஸ் கொஸ்டின் கேட்பான், இந்த கிராஸ் கொஸ்டினுக்கு நீங்க பதில் சொல்லணும். ஓவரால் ஒரு முழு பிக்சரை அவர் கொடுத்துருவார். கொடுத்துட்டு என்னுடைய விஷயத்துல நான் சொல்றது மட்டும் தான் செய்யணும், அதே நேரத்தில் என்னிடம் எதையுமே மறைக்காதீங்க, அதுவும் என்னிடம் சொல்லிருங்க. எல்லாம் சொல்லி கொடுத்து ஒரு திட்டமிட்டு அந்த வழக்கை அந்த வக்கீல் நடத்துவார். அப்ப நீதிபதியுடைய நிலை என்ன? நீதிபதி ரெண்டு வழக்கையும் ரெண்டு வக்கீலுடைய இதை கேட்கும் போது அவருக்கு யாருடைய வாதம் வந்து ஸ்ட்ராங்கா இருக்குது அப்படின்னு தான் பார்ப்பார். ரசூலா இதே இடத்துல இருந்து சொல்றாங்க, நான் நீதிபதியாக இருக்கக்கூடியவன் தான், ஆனால் நான் ஒரு மனிதன் தான். நீங்க என்ன ஒழிக்கிறீங்க, என்ன மறைக்கிறீங்க, என்ன தில்லு முள்ளு பண்றீங்க, என்ன பித்தலாட்டம் பண்றீங்கிறத மனிதன்கிற நிலையிலிருந்து நானும் அறியாமல் தான் இருப்பேன். அல்லாஹ்விடமிருந்து வஹி இறங்கி அல்லாஹ் எனக்கு வெளிப்படுத்தினால் மட்டும்தான் உங்களுடைய தில்லு முள்ளு எனக்கு தெரியும். ஆனா நீங்க ஒருத்தர் இன்னொருத்தருடைய வாதத்திறமையில சிறந்தவர்களா இருக்கும்போது வாக்கு சாதுரியத்தினால நீங்க ஒருத்தர் இன்னொருத்தரை மிகைச்சிருவீங்க, திறமைசாலியாக இருப்பீங்க. அப்ப அந்த நேரத்தில் என்ன நடக்கும்? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபஅஹ்சிபு அன்னஹு ஸதக. என்னிடம் வாதம் செய்யக்கூடிய ஒருவனை பார்க்கும்போது எனக்கு என்ன தோன்றும்? ஓ, இவன் உண்மை சொல்லுகிறவன் தோன்றும், இவன் தான் உண்மையாளன் தோன்றும். அதனால நான் என்ன செய்து விடுவேன்? ஃபஅக்திய லஹு பிதாலிக், நான் அவனுக்கு சாதகமாக தீர்ப்பளித்து விடுவேன்.
என்னுடைய தீர்ப்பு எப்படி ஆகிவிடும்? அவனுடைய வாதத்திறமையை பார்த்து நான் அவனுக்கு சாதகமாக அவன் தான் உண்மை பேசுகிறான் அப்படின்னு நினைச்சு தீர்ப்பளித்து விடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஃபமன் கதைத்து லஹு பிஹக்கின் முஸ்லிமின் ஃபஇன்னமா ஹிய கித்அத்து மினன் நார். ஆனால் எவன் ஒருவன் இப்படி தன்னுடைய வாதத்திறமையை சொல்லி என்னிடம் சாதகமான தீர்ப்பை வாங்கி கொண்டு போகிறானோ, அந்த நேரத்தில் ஒரு முஸ்லீமுடைய உரிமையை எடுத்துக்கொள்கிறானோ, தன்னுடைய வாதத்திறமையை வச்சு ஒரு முஸ்லீமுடைய உரிமையை அவருக்கு சொந்தமானதை எடுத்துக்கொள்கிறானோ, அல்ல அவருடைய மானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல விளையாடி விட்டானோ, அல்லது ஒரு அவதூற சொல்லிவிட்டானோ, அல்ல ஒரு பத்தினி பெண் மேல அவதூறு சொல்லிவிட்டானோ, இப்படி எதுவா இருக்கட்டும், நீங்க முன்வைக்கிற வாதத்தை கேட்டுதான் நான் தீர்ப்பளிக்கிறேன். ஆனால் நீங்கள் உங்களுடைய வாக்கு சாதுரியத்தை வைத்து என்னிடம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை வாங்கி கொண்டு போக அதுல ஒரு முஸ்லீமுடைய உரிமை பாதிக்கப்படுகிறது என்றால் அவர் தெரிந்து கொள்ளட்டும், நான் அந்த தீர்ப்பளித்தது அவருக்கு நரக நெருப்புடைய ஒரு துண்டைத்தான் கொடுத்திருக்கிறேன் அப்படின்னா. நரக நெருப்புடைய ஒரு துண்டு, கித்ஆ, கித்ஆ என்ற ஒரு துண்டு, நரக நெருப்புல இருந்து ஒரு துண்டை எடுத்து கையில கொடுத்துட்டேன். நான் அளித்த சாதகமான தீர்ப்பை அவர் புரிஞ்சுக்கணும். அவருடைய திறமையால் அது கிடைச்சிருக்கலாம், எனக்கு தெரியாம இருக்கலாம். ஆனால் அந்த தீர்ப்பு அளித்த பிறகு அந்த தீர்ப்பு அல்லாஹ்வுக்கு முன்பு எப்படி இருக்குன்னு கேட்டா, நான் என்னுடைய அறியாமையின் காரணமா தீர்ப்பளித்தாலும் அல்லாஹ் தாலா அனைத்தையும் அறிந்தவன், அவனிடம் எதையும் ஏமாற்ற முடியாது. எந்த தில்லுமுள்ளும் அல்லாஹ்வுக்கு முன்பு ஆகாது, நடக்காது, அது பலிக்காது. அப்ப அல்லாஹ் தாலா நிச்சயமா தண்டிப்பான். நீங்க அப்படி ஒரு சாதகமான தீர்ப்பை வாங்குவதற்காக என்னிடம் வராதீர்கள். அப்படி வாங்கி கொண்டு போனா அது நரக நெருப்பின் ஒரு துண்டைத்தான் நீங்கள் எடுத்துக்கொள்கிறீர்கள். யாரெல்லாம் ரசூலுல்லாஹ் இதை சொல்லிவிட்டு சொல்லுகிறார்கள் அடுத்த வார்த்தை, ஃபல்யஹுதுஹா அவ் ஃபல்யத்ருக்ஹா. யார் அந்த நரக நெருப்புடைய துண்டை எடுத்துக்கொள்ள விரும்புகிறாரோ அவர் எடுத்துக்கொள்ளட்டும், யார் அது வேண்டாம் என்று நினைக்கிறாரோ அவரை விட்டு விட்டு போய்விடட்டும். என்ன எல்லாம் செய்துட்டீங்க, பிறகு தெரியுது நம்ம உண்மையிலே நமக்கு சாதகமா தீர்ப்பை வாங்குறதுக்கு தில்லு முள்ளு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு தெரியுது. ரசூலுல்லாஹ் எச்சரிக்கை செய்துட்டாங்க, நரக நெருப்புடைய ஒரு துண்டை தான் நீங்க வாங்குறீங்கன்னு. உண்மையிலே நீங்க அல்லாஹ்வுக்கு பயந்தா, அந்த நரக நெருப்புக்கு பயந்தா, அந்த நரக நெருப்பு எனக்கு வேண்டாம்னு விட்டு விட்டு போயிடுங்க. இல்ல இல்ல நான் தான் தப்பு செய்திருக்கிறேன், எனக்கு இந்த தீர்ப்பு வேண்டாம், அவருக்கு தான் உண்மை இருக்குது, அவரிடமே கொடுத்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டு திரும்பி விடுங்கள் அப்படிங்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். அப்ப இன்னைக்கு இந்த நிறைய வக்கீல் தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடக்க வேண்டும். பல நேரத்தில் நல்லா அவங்களுக்கு தெரியும், குற்றவாளி இவன் தான், இவன் தான் திருடன், அல்லது இவன் தான் கொலைகாரன், இவன் தான் இந்த அநியாயத்தை செய்தவன், எல்லாம் நல்லா தெரியும். ஆனா அவனை காப்பாத்துறதுக்காக வாதம் செய்யறது. இதுல மிகப்பெரிய பாவம் பொய் சாட்சி. பொய் சாட்சி கவுலு ஜூர் வ ஷஹாதத்து ஜூர், பாவங்களிலே மிகப்பெரியதுங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொய்க்கு சாட்சி ஆகுது. இந்த பொய்க்கு சாட்சி ஆகிறதையும் ஒரு தொழிலா வைத்துக் கொண்டு செய்கிற வேலையில இருக்கிறவங்க பலர் வக்கீல் தொழில இருக்கிறாங்க. உண்மைக்கு சாட்சியா இருக்கணும். உண்மையில ஒரு அப்பாவி ஒருவனுடைய உரிமை பாதிக்கப்படுகிறது, அவ அவனுக்கு சாதகமாக அவனுடைய உரிமை பெறுவதற்காக நீதியை நிலைநாட்டுவதற்காக ஒருத்தர் வாதாடுகிறார் என்றால் அல்லாஹ் தஆலா அவருடைய தொழிலும் அது நேர்மையானது. அவர் அதுல ஒருவருக்கு பாதுகாப்பையும் உத்தரவாதத்தையும் ஒருத்தருடைய உரிமையை பெற்றுக்கொள்வதற்காக அவர் வாத வாதிட்டார் என்றால் அல்லாஹ் தஆலா அவருக்கு கூலி கொடுப்பான். ஆனா அநியாயத்துக்கும் அக்கிரமங்களுக்கும் கொலைகாரனுக்கும் திருடனுக்கும் கொள்ளைக்காரனுக்கும் நிலத்தை பறிக்கிறவனுக்கும் சொத்தை திருடுறவனுக்கும் சொந்த சகோதரர்கள் சகோதரிகளுக்கு மத்தியிலே பிரிவினையை ஏற்படுத்துவதற்கு வேலை செய்கிறவனுக்கும் ஒருவன் வாதாடி கொண்டு ஒரு வக்கீல் நின்றான் என்றால் அவன் மிகப்பெரிய அநியாயக்காரன். இவர்களை எல்லாம் விட அவன் தான் பெரிய அநியாயக்காரன். ஏன்னா இவர்களை போன்ற பலருக்கு அவன் உதவுவான். இவங்க இவங்க பிரச்சனையோடு முடிச்சிட்டு இந்த பாவத்தை அவங்களோட அது முடிஞ்சு போயிடும். ஆனா இந்த மாதிரி பலருக்கு இப்படிப்பட்ட தொழில் மூலம் வாதாடக்கூடியவன் பலருக்கும் இந்த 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 தொழில் மூலமாக அவன் சேவை செய்து அதில் சம்பாத்தியமும் செய்து, அந்த சம்பாத்தியமும் ஹராம் அவனுக்கு, அதில் அவன் பேசக்கூடிய பேச்சுக்கள் ஹராம், அவனுடைய சாட்சிகள் ஹராம், எல்லாம் ஹராம். மொத்தமா அவன் சாப்பிடுவது அத்தனையும் ஹராமாக இருக்கும். இது எங்க போய் நிற்கும்? ரசூலுல்லாஹ் இங்க சொல்றது ஒரு விஷயத்தை கவனித்தீங்களா? வந்து வாதாடக்கூடிய ஒரு தீர்ப்பை வாங்குவதற்காக சாதுரியமா பேசி சமாளிச்சு தில்லுமுள்ளு செய்கிற ஒருவன், அவனுக்கே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீ என்னிடம் சாதகமா நீ தீர்ப்பு வாங்கிட்டு போயிட்டேன்னா, நீ உண்மையாளன் நம்பி நானும் கொடுத்துட்டேன்னா, நீ நரகத்துடைய ஒரு துண்டத்தான் எடுத்துட்டு போற அப்படின்னா, ஒரு ஒரு வக்கீல் தொழில இருந்து அவர் அநியாயமான தீர்ப்புகளுக்காக வாதாடக்கூடியவராக இருந்து ஒன்றுக்கும் பலருக்கும் இந்த மாதிரி உதவக்கூடியவராக அதையே தொழிலா செய்தார்னா எவ்வளவு நரக துண்டுகளை அவர் அள்ளி கொண்டு போறார். அல்லாஹ் பாதுகாக்கணும். அவர் அல்லாஹ்வுக்கு அஞ்ச வேண்டும். இருக்கிறார்கள் அல்ஹம்துலில்லாஹ், சில நல்ல முஸ்லீம் வக்கீல்கள் இருக்கிறாங்க. நியாயத்துக்கு உண்மை தெரிஞ்சு உண்மையிலே இவன் நல்லவனா கெட்டவனா ஆராய்ஞ்சு பார்த்து கடைசியில அதுக்கு போய் நிக்கிறவங்க இருக்கிறாங்க. ஆனால் பெரும்பாலும் வக்கீல் தொழிலுங்கிறது மிகப்பெரிய அநியாயங்களும் கொள்ளைகளும் உருவாகி இருக்கிற ஒரு மிகப்பெரிய மாஃபியா கும்பல் இருக்கிற கூடிய ஒரு தொழிலா மாறிடுச்சு. மாஃபியா கும்பல், ஒண்ணுமே செய்ய முடியாது. சாதாரண குடிமக்கள் ஒவ்வொரு விஷயத்துக்கும் எங்க போறது, உடனே கோர்ட்டுக்கு போகணும், யார்கிட்ட கேட்கறது, என்ன சொல்லணும், என்ன கேட்பாங்க, ஒண்ணுமே தெரியாது. ஆகவே அவங்க போய் நிற்கும் போது ஒரு சின்ன ஒரு விஷயத்துக்கு போய் நின்றாலும் கூட ஐம்பதாயிரம் கொடு, ஒரு லட்சம் கொடு, சுப்ஹானல்லாஹ், அநியாயமாக பணத்தை வாங்குறது, அதிலும் பொய்க்கு வாங்குவது, இது எல்லாமே மார்க்கத்திலே அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடியவர்கள் ஒரு காலம் செய்ய மாட்டார்கள் என்பதையும் இந்த ஹதீஸின் மூலம் தெரிந்து கொள்றோம். அடுத்தது நரகத்திலே கொண்டு போய் தள்ளக்கூடிய நூறு பெரும்பாவங்கள் முப்பத்தி ஒன்பதாவது தீர்ப்பளிக்கக்கூடிய நீதிபதிகள் விஷயத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்த இந்த ஹதீஸை படிக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீ தீர்ப்பளிக்கக்கூடிய நீதிபதிகளை மூன்று வகைப்படுத்துறாங்க. இந்த ஹதீஸ் சுனன் திர்மிதி, இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லாஹி தஆலா ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ரெண்டாவது ஹதீஸாக இதை பதிவு செய்யறாங்க. சஹீஹான ஹதீஸாக இது பதிவாகும். அன் புரைதா புரைதா ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க, நமக்கு சொல்றாங்க. அன்னன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் குதாத்து ஸலாசத்துன், நீதிபதிகள் மூன்று வகைப்படுவார்கள். மூன்று வகையானவங்க இருக்கிறாங்க. அல் குதாத் என்று சொன்னா காதிகள், காதினா நீதிபதி, காசின்னு சொல்றோமே வழக்கத்துல நம்ம பேசும்போது காசி பிறை அறிவிச்சிட்டாருன்னு சொல்றோம். காசி இல்ல, காதி. காதி என்றால் கதா செய்கிறவர், அதாவது தீர்ப்பளிக்கக்கூடியவர். அதனால காதின்னு அவருக்கு பேர். அவர் தான் கடைசியா தீர்ப்பளிக்கணும், இது ஏற்கலாமா வேண்டாமா, இது தப்பா சரியா என்று தீர்ப்பளிப்பார். அவர் அல்லாஹ்வுடைய சட்டங்களின் அடிப்படையில் தீர்ப்பளிப்பார். இப்படிப்பட்டவர்களிலே அல் குதாத்துங்கிற காதிகள் மூன்று வகை உண்டு. காதியானி ஃபின்னார், ரெண்டு காதிகள் நரக நெருப்பில் இருப்பார்கள் சொல்லி சொல்றாங்க. வகாதின் ஃபில் ஜன்னா, ஒரே ஒரு காதி இருப்பார், மூன்று வகையில் ஒருவர் அவர் சொர்க்கத்தில் இருப்பார். இப்ப யார் அவங்க? முதல்ல ரெண்டு வகையான காதிகள், தீர்ப்பளிக்கக்கூடிய நீதிபதிகளில் ரெண்டு வகையானவர்கள் நரகத்தில் இருப்பார்களாம். அவர்கள் யார்? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ரஜுலுன் கதா பிகைரில் ஹக் ஃபஅலிம தாக் ஃபதாக ஃபின்னார். ஒரு காதி தீர்ப்பளிக்கிறவர், அவர் சத்தியத்தை கொண்டு தீர்ப்பளிக்காமல் அசத்தியத்தை கொண்டு தீர்ப்பளிப்பார். அவர் அசத்தியத்தை கொண்டுதான் தீர்ப்பளிக்கிறார் என்பதை அவரும் அறிவார். அவருக்கு தெரியும், ஏ அநியாயமா தீர்ப்பளிக்கிறோம், இது தப்பு தான், இவன் கொலைகாரன், இவன் திருடன், இவன் கொள்ளையடிக்கிறவன், இவன் நில அபகரிக்கிறவன், இவன் வக்ஃப திங்கிறவன், எல்லாம் தெரியும் அவருக்கு. ஆனா தீர்ப்பளிக்கும் போது அந்த அநியாயக்காரனுக்கு சாதகமா தீர்ப்பளிப்பார். அவருக்கு தெரியும் ஹக்கு எதுன்னு தெரியும், பாத்தில் எதுன்னு தெரியும், சத்தியம் எது அசத்தியம் எது அவருக்கு தெரியும். தெரிந்து கொண்டே இந்த அநியாயத்தை செய்யக்கூடிய தீர்ப்பளிக்கிற ஒரு காதி, ஒரு நீதிபதி, அவனுடைய விஷயத்துல சொல்ல சொல்றாங்க, அவன் தெரிந்து கொண்டே ஹக்கு எது தெரிஞ்சுக்கிட்டே பிகைர், அது ஆனா அதுக்கு மாற்றமா தீர்ப்பளிப்பான். அவன் தான் ஃபஸாக ஃபின்னார், அவன் நரக நெருப்பில் இருப்பான். அதுக்கு அடுத்தது வகாதின் லா யஅலமு ஃபஅஹ்லக ஹுகூகுன் நாஸ் ஃபஹுவ ஃபின்னார். இவர் ரெண்டாவது வகையான காதி. இவர் யாருன்னு கேட்டா, இவருக்கு சத்தியம்னா என்னன்னு தெரியாது, ஆனா இவர் தீர்ப்பளிப்பார். தீர்ப்பளிக்கும் போது என்ன நடந்துரும் கேட்டா, மனிதர்கள் மக்களுடைய ஹக்குகளை, உரிமைகளை நாசமாக்கி விடுவார், நாசமாக்கி விடுவார். ஒருவருக்கு உரிமையானதை இன்னொரு கொடுத்துருவார், அநியாயமா தீர்ப்பளிச்சிருவார். ஆனா அவருக்கு சரியா தெரியல, அவரு சத்தியத்தை சரியா விளங்காம அவர் என்ன நினைச்சுக்கிட்டார், நான் சரியா தான் தீர்ப்பளிக்கிறேன்னு நினைத்து கொண்டு அசத்தியமான அடிப்படையில அவர் தீர்ப்பளிப்பாரு. ஏன்னா அவருக்கு இல்மு இல்லை. இல்மு இல்லாம, அறிவு இல்லாம, மார்க்க கல்வி இல்லாம, ஹக்கை பற்றிய தெளிவு இல்லாம அவர் தீர்ப்பளிக்கிறாரு. ஆனா பாதிக்கப்படுறது யாரு? மக்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபஅஹ்லக ஹுகூகுன்னா ஹுகூகன்னாஸ், மக்களுடைய ஹுகூக், ஹுகூக் என்றால் ஹக்குகள், அவங்களுடைய உரிமைகள். அந்த உரிமைகளை நாசமாக்கிடுவார். ஒருத்தனுக்குள்ள உரிமையை நாசமாக்கிடுவார். அவன் புலம்புவான், வயித்தெறிவான், அல்லாஹ் எனக்கு இன்னும் அநியாயம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு. அவன் அல்லாஹ் அல்லாஹ் என்னை காப்பாத்தி எங்களுக்கு ஹக்கை வாங்கி கொடு, இல்லை இவங்களை நாசமாக்கு அப்படிம்பார். அந்த தீர்ப்பளிச்சு நீ நாசமா போகணும் அப்படிம்பார். இந்த பக்கம் ஒருத்தன் அநியாயம் பண்ணிட்டு எதிர் வழக்கு போட்டாங்க, நீ நாசமா போவ அப்படின்வார். அவர் அல்லாஹ்வோட முறையிட்டுவார், அல்லாஹ்வோட கெஞ்சிடுவார், அல்லாஹ் என்னுடைய உரிமையை நாசமாக்கிட்டானுங்களே அப்படின்ட்டு. இதுக்கு இதுல வந்து இல்மு இல்லாம அந்த காதி தீர்ப்பளிச்சது ஒரு தவறு. ரசூலுல்லாஹ் இந்த காதியை பத்தி சொல்றாங்க, இவர் யார்? இவரும் ஃபஹுவ ஃபின்னார், அவரும் நரக நெருப்பில் இருப்பார். ரெண்டு பேர் நரக நெருப்புல தான் இருப்பாங்க. மூன்றாவது வகாதின் கதா பில் ஹக், மூன்றாவது ஆள் இந்த காதி யார் என்றால் தீர்ப்பளிக்கின்றவர் சத்தியத்தை கொண்டு தீர்ப்பளிப்பார், குர்ஆன் சுன்னாவை கொண்டு தீர்ப்பளிப்பார். அல்லாஹ் எதை ஹலாலாக்கி இருக்கிறான், எதை ஹராமாக்கி இருக்கிறான் அவருக்கு இல்ம் இருக்கும். எது சத்தியம் எது அசத்தியம் அதை பற்றி தெளிவு இருக்கும். அவர் ஒரு முஃப்தியாக இருப்பார், குர்ஆன் சுன்னாவை தெளிவாக விளங்கி இருப்பார், ஆதாரங்கள் அடிப்படை தீர்ப்பளிப்பார், யாருக்கு என்ன ஹக்கு இருக்குன்னு விளங்கி இருப்பார். சொத்துக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்குது, முன்னாடி வந்து சொந்த பந்தங்கள் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாம் வந்துட்டாங்க, இவருக்கு தெரியும் பாகப்பிரிவினை சட்டம் எப்படி பிரித்த பிரிக்கப்படும் மார்க்கத்துல, யாருக்கு எவ்வளவு பங்கு இருக்குது, இவருக்கு எவ்வளவு, அவருக்கு எவ்வளவு, அண்ணனுக்கு எவ்வளவு, தம்பிக்கு எவ்வளவு, அக்காவுக்கு எவ்வளவு, எல்லாம் தெளிவா அதுல யார் யார் அந்த சொத்துல பாத்தியம் உள்ளவர்கள், உரிமை உள்ளவர்கள் இவருக்கு தெரியும். ஆக இவர் சரியாக தீர்ப்பளிப்பார். இப்படிப்பட்டவரை ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சொல்றாங்க, பில் ஹக், ஹக்கை கொண்டு தீர்ப்பளிப்பார், ஃபதாலிக ஃபில் ஜன்னா, அவர் சொர்க்கத்தில் இருப்பார். அப்ப இந்த ஹதீஸிலிருந்து தெரியுது, தீர்ப்பளிக்கிறதுனால முதல்ல பயப்படணும்.
ஏன் மூணு வகையான காதில ரெண்டு வகையானவங்க நரகத்துக்கு தான் போறாங்க. ஒரே ஒரு வகை உள்ளவங்க ஹக்கை அறிந்தவர்கள். அப்படின்னா என்ன? இல்மு இருக்கணும், தெளிவான கல்வி இருக்கணும். இல்லைன்னா தவறா தீர்ப்பளிச்சு மற்றவர்களுக்கு பாதிப்பையும் ஹக்கு மற்றவருடைய உரிமைகளை நாசமாக்கி கடைசியில நரகத்துக்கு போக வேண்டிய நிலை வந்துடும். இந்த ஹதீஸ்ல இருந்து ரெண்டாவது ஒரு முக்கிய முக்கியமான விஷயம் தெரியுது. காதியாக இருப்பது என்பது சாதாரண ஒரு பொறுப்பு அல்ல, அது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சோதனை. ஏன்னா கொஞ்சம் தவறினா முடிஞ்சு போச்சு, நரகத்துல போயிட வேண்டியதுதான். அவ்வளவு பெரிய பாதிப்பு அதுல இருக்குது. ஆகவே ஒருத்தருக்கு தீர்ப்பளிக்கிறோம். இன்னைக்கு சாதாரணமா கட்ட பஞ்சாயத்து, இன்னைக்கு நம்ம வழக்கத்துல நம்முடைய மக்களுக்கு மத்தியில சாதாரணமா கட்ட பஞ்சாயத்து. மார்க்க கல்வி இருக்காது, அடிப்படை தெரியாது, ஒரு ஆலிம் கல்வி உள்ள ஒருத்தரிடம் ஆலோசனை கேட்கவும் தெரியாது, ஒரு பிரச்சனையில எப்படி அணுக வேண்டும்ங்கிறது தெரியாது. ஒரு குடும்ப பிரச்சனையோ அல்லது சொத்து பிரச்சனையோ சமூகத்துல எத்தனையோ பிரச்சனைகள், இந்த கட்ட பஞ்சாயத்து பண்றதுக்கு ஒரு நாலு பேர் இருந்தாங்கன்னா, ஐயோ அவரா ஒரு ரவுடிங்க, அவன் அவன்கிட்ட போன பயந்துருவான். ஆனா அவருக்கு இல்மு இல்லாதனால என்ன ஆகும், அவர் கண்டபடி தீர்ப்பளிப்பார். டேய் அப்படின்னா அவர் பயந்துரும். சுபஹானல்லாஹ். இன்னைக்கு சமூகத்துல அந்த மாதிரி எவ்வளவு நடந்துட்டு இருக்கு. இதுல ஜமாத்துகள் ஒரு பக்கம் வெளியில கட்ட பஞ்சாயத்து, இன்னொரு பக்கம் பள்ளிவாசலா நடத்தி கொண்டிருக்கிற ஜமாத்தார் செய்யக்கூடிய அவர்களுக்கு இல்ம் இல்லாதனால, மார்க்க அடிப்படை தெரியாதனால, மார்க்கத்துடைய சில வழிமுறைகள் தெரியாதனால, சத்தியத்தை பற்றி ஆதாரங்களை பற்றி அறிவு இல்லாதனால, எங்க ஜமாத்துல சொல்லிட்டா முடிஞ்சு போச்சுங்க அவ்வளவுதான் அப்படின்ட்டுவாங்க. இல்லைங்க, இது தப்பு, அல்லாஹ் இப்படி சொல்றாங்க, நபி இப்படி சொல்றாங்க, நீங்க தப்பா இப்படி தீர்ப்பளிக்கிறீங்க, அதெல்லாம் பேசாதீங்க, அதெல்லாம் பேசாதீங்க. நேற்று ஒருத்தர் ஒரு சட்டம் கேட்டார் போன்ல. ஒரு பெண் ஹுலா வாங்கி இருக்கிறாள், கர்ப்பமாக இருக்கிறாள், இப்போது இத்தா காலம் எவ்வளவு? அந்த இத்தா காலம் ஒரு பெண் தலாக் விடப்பட்டவளாக இருந்தாலும் அல்ல குலா வாங்கியவளாக இருந்தாலும் இத்தாவுடைய காலம் அந்த பெண் கர்ப்பிணியாக இருந்தால் குழந்தை பிரசவிக்கும் வரைக்கும் அது நீடிக்கும். அதான் சட்டம். ரெண்டுக்கும் ஒரே சட்டம் தான். குழந்தை பிறந்த பிறகுதான் இத்தாவிலிருந்து வெளியே வருவாங்க. இதுதான் அடிப்படை. அவர் கேட்கிறாரு, எங்க ஜமாத்துல சொல்றாங்க அதெல்லாம் இதாலாம் இல்லைங்க, போங்க அவ்வளவுதாங்க, முடிஞ்சு போச்சு, அதெல்லாம் இல்லை, போங்க, அவங்க கல்யாணம் பண்ணிக்குவாங்க அப்படின்ட்டாங்க. நவுது பில்லா.
குழந்தையோடு பெண் இருக்கிறார். ஜமாத் தலைவர் சொல்லிட்டான், எங்க ஜமாத்துல அப்படிதாங்க, அதெல்லாம் எங்கள்கிட்ட பேசிட்டு இருக்காது, போங்க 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 அப்படின்ட்டாங்க. நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். எப்படி தீர்ப்பு பாருங்க. இதெல்லாம் சின்ன சின்ன உதாரணங்கள், இதோட மோசமான உதாரணங்கள் எவ்வளவோ இருக்குது. சமூகத்துல தீர்ப்பளிக்கக்கூடியவர்கள் சாதாரணமா அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லாம அதிகாரத்தில் தான் இருக்கின்ற அந்த ஒரு ஒரு திமிர்த்தனம் அல்லது அகம்பாவம் அல்லது அதுல இருக்கக்கூடிய அடாவடித்தனம் அல்லது கல்வியை உள்ள உலமாக்கள்கிட்ட எந்த சட்டமோ அதனுடைய மார்க்க விளக்கமோ எதையும் கேட்காம எங்க போக்கு எங்க ஜமாத்னா அப்படிதாங்க, எங்கள்கிட்ட வந்துட்டா இப்படி தாங்க அப்படின்னு சொல்லிட்டு போ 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 அப்படி. சுபஹானல்லாஹ். அப்போ என்ன மார்க்க விஷயங்கள் விளையாட்டாக ஆகி அதுல அல்லாஹ்வுடைய சட்டங்கள் விளையாடப்பட்டு ஹலால் ஹராமாவும் ஹராம் ஹலாலாகவும் மாறுகிற நிலையெல்லாம் ஒரு தீர்ப்பளிக்கிற இடத்துல ஒருத்தர் செய்யறாருன்னா எவ்வளவு பயப்படணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருந்து கொண்டிருக்கும் போது ஒரே சமயத்தில் ஒருத்தர் ஒரு பெண்ணுக்கு தன்னுடைய மனைவிக்கு தலாக் விட்டவர் தொடர்ச்சியாக ஒரே நேரத்தில் மூன்று தலாக் விட்டதே ரசூலுல்லாஹ்வோட சொல்லப்படுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கேட்டாங்க? நான் இருக்கும் போதே அல்லாஹ்வின் வேதத்தோடும் நபியுடைய மார்க்கத்தோடும் விளையாடுகிறாரா அவர் அப்படின்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் இருக்கும் போதே ஒருத்தர் தவறை செய்யறார், ஒரே டைம்ல மூணு தலாக் விடுறார், ரசூலுல்லாஹ் கண்டிக்கிறாங்க. அந்த மாதிரி விடக்கூடாது. அது வந்து குர்ஆன் அது ஹதீஸ் மேல விளையாடுறது, மார்க்கத்திலே விளையாடுவது. அப்போ ஒருத்தர் ஒரு தனி நபர் அந்த காரியத்தை தன்னுடைய மனைவி விஷயத்துல செய்ததுக்கு ரசூல் அவ்வளவு கோவப்பட்டாங்கன்னா, மற்றவர்களுடைய ஹக்கு விஷயத்துல எவ்வளவு சாதாரண மக்கள் வந்து தீர்ப்பளிக்கிறதுல வாய்க்கு வந்து ஃபத்வா, வாய்க்கு வந்து ஹலால் ஹராம் வாய்க்கு வந்தது. அதுல நம்முடைய உலமாக்கள் என்ன சொல்றாங்க, ஆதாரங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்குது, கல்வி உள்ளவங்க என்ன சொல்றாங்க, மூத்தவர்கள் என்ன சொல்றாங்க, இமாம்கள் என்ன இதுல சட்டம் சொல்லியிருக்கிறாங்க, அதை பத்தி ஒரு நம்பகமான கல்வி உள்ளவரிடம் கேட்கணுங்கிற ஒரு எண்ணம் கூட இல்லாத அளவுக்கு பல இடங்களில் மக்கள் ஜமாத்துகள் இருந்து கொண்டிருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். இது எங்க போய் முடியும்? நரகத்துக்கு தான் போய் முடியும். இந்த உலகத்திலும் பாதிக்கப்பட்டவன் சபிச்சுட்டு போவான், இன்னொரு பக்கம் அதனுடைய விளைவு நரகத்திலே இந்த மனிதன் அல்ல இதற்கு யாரெல்லாம் காரணம் அவர்கள் அல்லாஹ்வோட குற்றவாளியாக நிறுத்தப்படுவார்கள். அப்போ இதுவும் மிகப்பெரிய அல்லாஹ்வுக்கு பயப்பட வேண்டிய பெரிய பாவங்களில் ஒன்றுங்கிறதை நம்ம இறுதியாக நாற்பதாவது ஒரு பெரிய பாவம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீதிபதிகள் விஷயத்திலே சொன்ன இதுவும் நமக்கு ஒரு பெரிய எச்சரிக்கையாக இருக்கு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் அபூ தாவூதுல மூவாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவாகுது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன் தலப கதா அல் முஸ்லிமீன ஹத்தா யனாலஹு ثم غلب عدله ஜௌரஹு ஃபலஹுல் ஜன்னா.
வமன் கலப ஜௌருஹு அத்லுஹு ஃபலஹு நார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யார் ஒருத்தர் முஸ்லிம்களுடைய விவகாரத்தில் தீர்ப்பளிக்கின்றவராக ஒரு நீதிபதியாக இருக்கிறாரோ, அவருடைய நீதியிலே அவர் தீர்ப்பளிக்கும் பொழுது அவருடைய நீதியும் அநீதியும் எடை போடப்படும். அல்லாஹ்விடம் எடை போடப்படும். எத்தனை தீர்ப்பளிச்சிருக்காரு, அதுல எத்தனை நீதியானது, எத்தனை அநீதியானது, இது எடை போடப்படுமா. இதை சொல்லிட்டு ரசூல் என்ன சொல்றாங்க, அவருடைய நீதி அதிகமாக இருந்து அநீதி குறைவாக இருந்தால் அவர் சொர்க்கத்துக்கு போயிடுவார். அவருடைய அநீதி அதிகமாக இருந்து நீதி குறைவாக இருந்தால் நரகத்துக்கு போயிடுவார். முடிச்சிட்டாங்க ரசூலுல்லாஹ். அப்ப இதுல இருந்து இன்னொன்று தெரிந்து கொள்ளணும், நீதிபதிகள் என்றாலும் அவர்கள் மனிதர்கள் தான், சில நேரங்களில் அநீதியான தீர்ப்பளித்து விடுவார்கள். ஆனால் அவர்களுடைய தீர்ப்புகள் எல்லாமே அநீதியா இருந்து அல்லது அதிகமாக அநியாயமாவே தீர்ப்பளிக்கிறதா அவங்களுடைய போக்கா இருந்ததுன்னா அது நிச்சயமா நரகத்துல கொண்டு போய் அவங்களை தள்ளிடும். ஆனா அவர்கள் சில நேரத்துல அறியாமையிலோ சில தெளிவில்லாமலோ அல்லது வாக்கு சாதுரியத்துல ஒருத்தர் ஏமாத்தி தில்லு முள்ளு செய்ததிலோ அவர்கள் அநீதியான ஒரு தீர்ப்பை அளிச்சுட்டா அதன் காரணமாக அல்லாஹ் அவர்களை நரகத்திலே தள்ள மாட்டான், அல்லாஹ் அவர்களை மன்னித்து விடுவான். ஏன்னா அல்லாஹ் அங்க பார்க்கிறது இவன் எத்தனை தீர்ப்பளித்தான், அத்தனை தீர்ப்பிலும் எத்தனை தீர்ப்பு உண்மையிலே நீதியானது, ஹக்கின் அடிப்படையில் இருந்தது, எத்தனை தீர்ப்புகள் அநீதியானது, அதை அல்லாஹ் எடை போடுவான். அதுல நீதியான தீர்ப்புகள் அதிகமா இருந்துச்சுன்னா அல்லாஹ் மன்னிச்சிடும், அவர் சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான். அநீதி அதிகமா இருந்துச்சுன்னா அல்லாஹ் அதற்கு தண்டனை கொடுப்பான் என்பதையும் இந்த ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த விஷயங்கள்ல நாம் மிகவும் கவனமாக இருக்கணும். மார்க்க விஷயங்களை அணுகும் போது அல்லாஹ்வுக்கு அஞ்ச வேண்டும். கல்வி இல்லாமல் வாய் திறப்பது, நினைச்சதை சொல்வது, கற்பனைகளை எல்லாம் மார்க்கத்தின் பெயரால் சொல்வது, அது அகீதா சம்பந்தமான விஷயங்கள் இல்லை, நம்பிக்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, மறைவானதை பற்றிய விஷயங்கள்ல கற்பனைகளை எடுத்து சொல்லிக் கொண்டு குர்ஆன் ஹதீஸுக்கு திரிச்சு வியாக்கியானங்கள் செய்து மண்டை குதிக்கிறதெல்லாம் மார்க்கன் பேசக்கூடிய வழிகட்டவர்களுடைய பிரச்சாரங்களை நம்பி அதுல மோசடிக்கு ஆளாகி ஏமாந்து அதையெல்லாம் சரின்னு நினைச்சுக்கிட்டு தானும் நம்பி மற்றவங்கள்ட்ட பரப்பி கொண்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பாவங்களிலிருந்தெல்லாம் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.